ஹலோ கைஸ், இந்த வீடியோல ஒரு தாறுமாறான ஒரு படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, வரலாற்றுல உண்மையில நடந்த ஒரு போர் பத்தின உண்மை சம்பவத்தை வச்சு எடுக்கப்பட்ட 300ங்கிற படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க அந்த கதைக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல அப்படியே ஒரு மலைப்பகுதிக்கு கீழே எலும்பு கூடுகள் இருக்கிறத காட்டுறாங்க. அப்படியே அந்த மலைப்பகுதி மேல ஒருத்தர் ஒரு குழந்தைய வச்சுக்க இருக்காரு. அதாவது இவங்க எல்லாருமே ஸ்பாட்டன் படையில போர் வீரனா ஒரு குழந்தை உருவாகணும்னா அந்த குழந்தைக்கு எந்த ஒரு குறைபாடுகளுமே இருக்கக்கூடாது. அதனால அந்த குழந்தைக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தா அந்த குழந்தைய அந்த மலை மேல இருந்து கீழே தூக்கி போட்டு கொன்னுருவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு ஏதாவது குறைபாடுகள் இருக்கான்னு சொல்லி பாக்குறாங்க. எந்த ஒரு குறைபாடுகளுமே இல்ல. அதாவது இந்த குழந்தை தான் நம்ம படத்தோட ஹீரோ. அப்படியே அந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைக்கு சண்டை போடுறது எப்படின்னு சொல்லி கத்து கொடுத்துக்க இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சண்டை போட கத்துக்கிறான். இப்படியே அந்த குழந்தைக்கு 7 வயசு ஆனதுக்கு அப்புறமா காட்டுக்குள்ள அனுப்பிடுவாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தா 7 வயசு ஆனதுக்கு அப்புறமா அந்த குழந்தை காட்டுக்குள்ள இருந்து சண்டை போடுறது எப்படின்னு, உயிர் வாழ்றது எப்படின்னு சொல்லி கத்துக்கணும். அதனால நம்ம ஹீரோக்கு 7 வயசு ஆனதுக்கு அப்புறமா அந்த காட்டுக்குள்ள விடுறாங்க. இதை பார்த்தா ஹீரோட அம்மா அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி அழுதுக்கு இருக்காங்க. ஆனா ஸ்பாட்டன் படையில ஒரு குழந்தை சேரணும்னா இதெல்லாம் தாண்டி தான் வரணும். அதனால நம்ம ஹீரோவை அந்த காட்டுக்குள்ள அனுப்பிடுறாங்க. அப்படியே நம்ம ஹீரோ அந்த காட்டுக்குள்ளேயே இருந்து சண்டை போடவும் கத்துக்கிறான். எப்படியே நம்ம ஹீரோவோட முதுகுல அடிச்சு அவனோட முதுகுல அந்த அடிப்பட்டா வலி அவனுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பயிற்சிகள் கொடுத்துக்கு இருக்காங்க. அப்படியே நம்ம ஹீரோவும் கொஞ்சம் பெரியவனா வளர்ந்ததுக்கு அப்புறமா அவனை நடுக்காட்டுக்குள்ள அனுப்புறாங்க. நம்ம ஹீரோவும் ஒரு ஈட்டி எடுத்துட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு கோர குரல் கேக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா ஒரு பயங்கரமான ஓநாய் நம்ம ஹீரோவை வேட்டையாடுறதுக்காக வந்துக்கு இருக்கு. உடனே ஹீரோ அந்த மலை பகுதிக்குள்ள போக ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த ஓநாயும் இவனை வேட்டையாடுறதுக்காக அப்படியே ஜம்ப் பண்ணி வரும்போது அந்த ஈட்டியை வச்சு அந்த ஓநாயோட கழுத்திலேயே குத்தி அந்த ஓநாயோட கதையை முடிச்சிடுறான். இதை பாத்தீங்கன்னா ஸ்பாட்டன் படையில இருக்க தளபதி அங்க இருக்க படை வீரர்களுக்கு சொல்லியிருக்காரு, இப்படிதான் நம் மன்னர் 30 வருடங்களுக்கு முன்னாடி அந்த பயங்கரமான ஓநாயை வேட்டையாடினார். அதுபோல் இப்போ 30 வருடங்களுக்கு பின்பு ஒரு பயங்கரமான ஓநாய் வந்து கொண்டிருக்கிறது, மனித ஓநாய். அந்த ஓநாய் சேக்சிஸோட படை. அந்த படை நம் மீது போர் தொடுக்கிறதுக்காக வந்து கொண்டிருக்குது. அந்த சேக்சிஸோட படையை நாம் தகர்த்தெறிய வேண்டும். அந்த சேக்சிஸின் படையை தூண்டி விட்டதே நம் மன்னர் தானுன்னு சொல்றாரு. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த சேக்சிஸோட தூதுவன் குதிரையில வரதை காட்டுறாங்க. அந்த குதிரையில வந்த சேக்சிஸோட தூதுவன் நம் மன்னர் இருக்க அந்த நாட்டுக்குள்ள வந்துடுறான். வந்ததுக்கு அப்புறமா அவனோட குதிரையில பாத்தீங்கன்னா ஒரு மண்டை ஓடு இருக்கிறத காட்டுறாங்க. அதாவது இந்த சேக்சிஸ்ங்கிற மண்ணை ஒவ்வொரு நாட்டிலையும் போர் தொடுத்து அந்த நாட்டுல இருக்க மன்னர்களை கொன்னு அவங்களோட எலும்பு கூடுகளை மாலை மாதிரி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அதுல இருக்க ஒருத்தன் பாத்தீங்கன்னா நம்ம மன்னர்கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்காக போறான். அப்படி போனா அந்த இடத்துல மன்னர் ரொம்ப சந்தோஷமா அவரோட பையனுக்கு சண்டை போடுறது எப்படின்னு சொல்லி கத்து கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துல வந்து அவன் சொல்றான், உங்களை பார்ப்பதற்காக சேக்சிஸின் தூதுவன் வந்திருக்கிறான்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வராரு. அப்படி வந்தா அந்த சேக்சிஸோட தூதுவன் சொல்றான், உங்களிடம் நான் ஒரு முக்கியமான விடயம் சொல்ல வேண்டும்னு சொல்றான். இதை கேட்ட நம்ம ஹீரோ சொல்றாரு, உன் வாயிலிருந்து வரும் வார்த்தை சரியாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் உன் நாக்கு துண்டாக்கப்படும்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா சேக்சிஸோட தூதுவன் சொல்றான், உங்கள் நாட்டிலிருந்து நீரும் நிலமும் வேணும், அதை எங்கள் கடவுளான சேக்சிஸ் மன்னருக்கு கொடுத்து விடுங்கள், பின்பு அவரிடம் சரணடையுங்கள்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம மன்னருக்கு பாத்தீங்கன்னா கோவம் வந்துருது. கோவம் வந்ததுக்கு அப்புறமா அவர் சொல்றாரு, இந்த ஸ்பாட்டன் படை சரணடையவும் மாட்டார்கள், பின்வாங்கவும் மாட்டார்கள், நீ பேசிய வார்த்தைக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று சொல்லி அப்படியே நம்ம மன்னர் ஒரு கத்தி எடுத்து அவனோட வயிற்றிலே குத்தி அங்க இருக்க அகல பாதாளத்துல அவன் கூட வந்தவங்க எல்லாத்தையுமே கொன்னு குவிச்சிடுறாங்க.
இப்படியே பாத்தீங்கன்னா அந்த சீன் கட்டாக ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இவங்களோட நகரத்துல இருக்க இடத்த தள்ளி அங்க இருக்க ஒரு பால் அடைஞ்ச இடத்துக்கிட்ட போறாரு. அப்படி போனவர் அந்த மலை மேல ஏறுறாரு. அப்படி ஏறினா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அகோரிகள் இருக்காங்க. அதாவது நம்ம ஹீரோ எதுக்காக அங்க வந்திருக்காருன்னு சொல்லி பார்த்தா, இந்த ஸ்பாட்டன் போர் வீரர்கள் போர் தொடுக்க போகும்போது இந்த மாதிரி மந்திரம் சொல்ற அகோரிகள்கிட்ட குறி கேட்பாங்க. அவங்க சரின்னு சொன்னா மட்டும்தான் போருக்கு போவாங்க. அதனால நம்ம ஹீரோ போருக்கு போறது சரியா தப்பான்னு சொல்லி கேட்கறதுக்காக அந்த அகோரிகள்கிட்ட போறாரு. அப்படி போன நம்ம ஹீரோ சொல்றாரு, இவ் மலைப்பகுதிக்கு அங்கால் நம் போர் வீரர்களை அனுப்பிய பின்பு அந்த சாக்சிஸின் படை இந்த மலைப்பகுதிக்கு நடுவில் வரும்போது அவர்களின் படை பலம் குறைவாக இருக்கும். அந்த நேரம் நம் 300 வீரர்கள் சுலபமாக அவர்களை தகர்த்தெறிந்து விடுவார்கள்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த அகோரிகள் சொல்றாங்க, நாங்கள் போருக்கு அனுமதி தாரோம், அதுக்கு பதிலாக நீ என்ன தருவாய் என்று கேட்கும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த தங்கங்களை கொட்டுறாரு. இதை பார்த்து அதுல இருந்து ஒரு அகோரி சொல்றான், இது மார்கழி மாதம் பண்டிகைக்கான நேரம், அதனால் பண்டிகை நேரம் போர் தொடுக்க கூடாது, அதை மீறி நீ போர் தொடுத்தால் அழிவு நிச்சயம்னு சொல்றான். இதை கேட்ட மன்னர் பாத்தீங்கன்னா குழப்பத்தோடைய அந்த அகோரிகளோட இடத்துல இருந்து போயிடுறாரு. அப்படி நம்ம ஹீரோ போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சாக்சிஸோட தளபதி வரான். வந்து அவன் அந்த அகோரிகளுக்கு தங்க காசுகளை கொடுக்குறான். கொடுத்ததுக்கு அப்புறமா அவன் சொல்றான், இதே போல் எங்களுக்கு சாதகமாக பேசுங்கள், உங்களை சுத்திலும் செல்வ மழை பொழிய வைக்கிறோம்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது. அடுத்த நாளானதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த சாக்சிஸ் மன்னனோட படை கூட போர் தொடுக்கிறதுக்காக அவனோட படை எல்லாத்தையுமே திரட்டிக்கு இருக்கான். அப்ப அந்த இடத்துல வந்த தளபதி அவரோட பையனை போர்ல கூட்டிட்டு வந்திருக்காரு. இதை பார்த்து நம்ம மன்னர் சொல்றாரு, தளபதி அவர்களே, உங்களின் மகன் ரொம்பவே வயது குறைந்தவனாக இருக்கான், அவன் கண்டிப்பாக போர் செய்தே ஆக வேண்டுமான்னு சொல்லி கேட்கிறாரு. இதை கேட்ட தளபதி சொல்றாரு, நான் போர் செய்ய போகும்போது எனக்கு இவனை விட வயது கம்மி, அப்படி இருக்கும் போது நானே போர் செய்தேன், இவனும் செய்வான்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம மன்னர் சொல்றாரு, நீ உண்மையான தளபதி என்பதை நீ காட்டி விட்டாயின்னு சொல்லிக்கிருக்காரு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அமைச்சர் அங்க இருக்க வயசானவங்களை கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்து அவன் சொல்றான், மன்னா போர் தொடுக்க வேண்டாம் என்று சொல்லியும் எங்க செல்கிறீர்கள்னு சொல்லி கேட்கிறான். அப்ப மன்னர் சொல்றாரு, நான் ஒன்றும் போர் தொடுக்க போகவில்லை, இந்த இடத்தை சுத்தி பார்ப்பதற்காக வந்தேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவங்களும் அங்க இருந்து போயிடுறாங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ராணி வந்து நிக்கிறாங்க. அப்ப ராணி கிட்ட போய் மன்னர் சொல்றாரு, கண்டிப்பாக நான் போரில் வெற்றி அடைந்து கொண்டுதான் வருவேன், அப்படி நான் போரில் தோத்து விட்டேன் என்றால் வீர மரணம் அடைவேன் என்று சொல்றாரு. இதை கேட்ட ராணி பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் போரில் வெல்வீர்கள், உங்களது வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட கழுத்துல இருக்க மாலையை பாத்தீங்கன்னா நம்ம மன்னரோட கழுத்துல கட்டுறாங்க. அதுக்கப்புறமா மன்னர் பாத்தீங்கன்னா அவரோட படையை திரட்டிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறாரு. இப்படியே அவங்க போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கூன் விழுந்த ஸ்பாட்டன் வீரன் அந்த இடத்துல நடந்து வந்துட்டு இருக்கான். இப்படியே இவங்க எல்லாருமே அங்க இருக்க ஒரு மலைப்பகுதி மேல ஏறி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது பக்கத்து நாட்டை சேர்ந்து நம்ம மன்னரோட நண்பன் அந்த இடத்துக்கு வரான். அப்ப நண்பன் பாத்தீங்கன்னா நம்ம மன்னர்கிட்ட சொல்றான், மன்னா சேக்சிஸின் படையை தோற்கடிப்பதற்காக வெறும் 300 படையை கூட்டி வந்துள்ளீர்களே, நம்ம எப்படி போரில் வெல்வதுன்னு சொல்லி கேட்கிறான். இதை கேட்ட நம்ம மன்னர் சொல்றாரு, ஏய் போர் வீரனே, உனது தொழில் என்னன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த போர் வீரன் சொல்றான், என்னோட தொழில் மண்பாண்டம் தயாரிப்பது. இன்னொரு போர் வீரன் சொல்றான், நான் ஒரு கொல்லன்னு. அதுக்கப்புறமா மன்னர் சொல்றாரு, நமது தொழில் என்னன்னு சொல்லி கேட்கும்போது அந்த போர் வீரர்கள்லாம் கத்துறாங்க போர் போர்னு. அதுக்கப்புறமா மன்னர் சொல்றாரு, பாத்தீர்களா, அந்த 300 படையின் தொழிலே போர் தான், இது போதாதான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு படையும் சேர்ந்து அந்த மலை பகுதிக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க.
அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கூன் விழுந்தவனை காட்டுறாங்க. அவன் பாத்தீங்கன்னா அந்த மலையோட மேல் பகுதியில நின்னுக்கு இருக்கான். அப்படியே அந்த பக்கமா பாத்தீங்கன்னா சாக்சிஸோட படை அந்த கடல் பகுதியில கப்பல் மூலியமா வந்துக்கு இருக்காங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இவங்க போர் தொடுக்கிறதுக்காக அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த இடத்துல மழை பெஞ்சு புயல் காத்து அடிக்க ஆரம்பிக்குது. இதனால கடல்ல சுனாமி மாதிரி ஏற்பட்டு அப்படியே அந்த சாக்சிஸோட படை எல்லாமே அந்த கடல்ல நீர்ல மூழ்கி இறந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்து இவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இப்படி இறந்து போன அந்த போர் வீரர்களை எடுத்துக்கொண்டு வந்து அந்த இறந்து போன பொணங்களை வச்சு அந்த இடத்துல ஒரு மதில் மாதிரி கட்டிக்கி இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சாக்சிஸோட தூதுவன் வாரான். வந்து அந்த தூதுவன் சொல்றான், உங்களில் யார் மன்னன், அவனை என் முன்னாடி கூட்டி வாருங்கள், அவன் எங்கள் முன்பு சரணடைய வேண்டும்னு சொல்றான். இதை கேட்டு அதுல இருந்து ஒரு போர் வீரன் கொந்தளிச்சு அப்படியே ஜம்ப் பண்ணி அந்த தூதுவனோட கையை வெட்டிடுறான். அதுக்கப்புறமா அந்த போர் வீரன் சொல்றான், சென்று வா, ஸ்பார்டனின் ஒரு படை எனது கையை வெட்டி விட்டது என்று உன் சாக்சிஸ் மன்னனிடம் கூறுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்பார்டன் படை பாத்தீங்கன்னா அந்த தூதுவன் அங்கிருந்து அனுப்பிடுறாங்க. இதெல்லாம் நம்ம மன்னர் அந்த மலைப்பகுதி மேல இருந்து உட்காந்து பாத்துக்கு இருக்கும்போது அந்த இடத்துல அந்த கூன் விழுந்தவன் வந்து சொல்றான், இவ் மலையை சுத்திலும் உங்களுக்கு ஆபத்துள்ளது அப்படின்னு பேசிக்கிருக்கான். இதை பார்த்த தளபதி, இன்னும் ஒரு இன்ச் எடுத்து வச்சாலும் உன்னை கொன்று விடுவேன், இங்கிருந்து செல்லுன்னு சொல்லும்போது அந்த கூன் விழுந்தவன் சொல்றான், அரசே உங்களிடம் நான் தனியாக பேச வேண்டும் என்று. இதனால பாத்தீங்கன்னா தளபதி அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த கூன் விழுந்தவன் சொல்றான், மன்னா என்னை உங்கள் படையில் சேர்த்துக் கொள்ளுங்கள், கூன் விழுந்தவர்களை ஸ்பார்டன் படையில் சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் எனது தந்தை சண்டை போடுவது எப்படி என்று எனக்கு கத்து தந்துள்ளார். எனது தந்தையின் ஆசை நிறைவேற வேண்டும் என்றால் நான் ஸ்பார்டன் படையில் சேர்ந்து போர் புரிய வேண்டும் என்று சொல்றான். இதை கேட்ட மன்னர் சொல்றாரு, அன்பு நண்பா, உண்மையில் நீ திறமசாலி தான், அவ கேடயத்தை உயர்த்து உனது உடலை உள்ளே மறைத்துக் கொள்ளுன்னு சொல்லும் போது அந்த கூன் விழுந்தவன் அந்த கேடயத்தை எடுத்து அவனோட உடம்ப மறைக்க பார்க்கும் போது அவனோட உடம்ப மறைக்க முடியாம இருக்கு. இதனால மன்னர் சொல்றாரு, ஸ்பார்டன் படையில் இருக்கும் மன்னரின் ரகசிய ஆயுதமே இவ் கேடயத்தை உயர்த்தி தனது உடலை முழுவதாக மறைத்துக் கொள்வது தான். உன்னால் அதை செய்ய முடியவில்லை, மன்னித்து விடு நண்பா, உனக்கு நான் ஒரு அரிய வாய்ப்பு தருகிறேன். நீ ஸ்பார்டன் படையில் சேர்ந்து உனது தந்தையின் ஆசையை நிறைவேற்றத்தானே ஆசைப்படுகிறாய், அதற்காக நீ ஸ்பார்டன் படையில் சேர். போரில் காயப்பட்டு கிடப்பவர்களுக்கு மருந்து கொடுப்பது, உணவு கொடுப்பது போன்ற சேவைகளை செய்யுன்னு சொல்றாரு. இப்படியே மன்னரும் அந்த இடத்துல இருந்து வந்துடுறாரு. இதை கேட்ட அந்த கூன் விழுந்தவன், என் கூனை பார்த்து நீ கேலி செய்கிறாய், உன்னை நான் என்ன பண்ணுகிறேன் பார் என்று அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கேடயத்தையும் ஈட்டையும் தூக்கி போடுறான். இப்படியே அந்த சீன் கட்டாக அந்த பக்கமா சேக்சிஸோட படை இவங்க மேல போர் தொடுக்கிறதுக்காக வந்துருக்கு. இதை பார்த்த மன்னர் சொல்றாரு, நம்ம மீது போர் தொடுப்பதற்காக வருகிறார்கள், தாக்குங்கள்னு சொன்னதுக்கு அப்புறமா எல்லாரும் கேடயத்தை எடுத்துட்டு அப்படியே போறாங்க. அப்படியே சேக்சிஸோட படையும் இவங்களை தாக்குறதுக்காக வரும்போது அந்த கேடயத்தை வச்சு கவர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த கேடயத்தை வச்சு கவர் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஈட்டியை வச்சு ஒரு குத்து குத்துறாங்க. அப்படியே அந்த கேடயத்தை மறுபடியும் கவர் பண்ணி மறுபடியும் அந்த ஈட்டியை வச்சு குத்துறாங்க. இந்த மாதிரி வித்தியாசமான முறையில அந்த சேக்சிஸோட படையை தகடுபடியா ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த சேக்சிஸோட படையில பாதி பேரை கொன்னதுக்கு அப்புறமா வானத்துல ஏதோ பறந்து வருது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த சேக்சிஸோட ஆயிரக்கணக்கான அம்புகள் மலை மாதிரி பொழியுது. உடனே அந்த கேடயத்தை வச்சு அவங்களோட உடல் முழுவதையும் மறைச்சிக்கிறாங்க. இதனால அந்த அம்பு இந்த ஸ்பார்டனோட கேடயத்துல மட்டும் பட்டுருது. அதுக்கப்புறம் அந்த கேடயத்துல இருக்க அந்த அம்பை வெட்டிட்டு சேக்சிஸோட படை கூட சண்டை போடுறதுக்காக போறாங்க. அப்படியே தாறுமாறா நடந்த சண்டையில சேக்சிஸோட படை தோல்வி அடையுது. அதுக்கப்புறமா அங்க இருக்க பொணங்கள் எல்லாத்தையுமே எடுத்து அந்த இடத்துல ஒரு மதில் மாதிரி கட்டிக்கிருக்காங்க. இப்படியே அவங்க அந்த மதிலை எழுப்பிக்க இருக்கும்போது அந்த இடத்துல சேக்சிஸ் சமாதானம் பேசுறதுக்காக வந்துருக்கான்.
இதை பார்த்து ஸ்பாட்டன் படையில இருந்தவங்க சொல்றாங்க, செர்க்சிஸின் சிறிய படை வந்து கொண்டு இருக்குதுன்னு. அப்ப மன்னர் சொல்றாரு, அச்சம் கொள்ளாதீர்கள், அவன் என்னதான் சொல்ல வந்து இருக்கிறான் என்று நான் போய் பேசி பார்க்கிறேன் என்று சொல்லிட்டு மன்னர் அந்த இடத்துக்கு போறாரு. அப்படி போனா ஒரு தங்கத்தாலான ரதத்துல பாத்தீங்கன்னா சேக்சிஸ்ங்கிற அந்த மன்னனை காட்டுறாங்க. அப்படியே அந்த மன்னன் பாத்தீங்கன்னா அந்த ரதத்துல இருந்து கீழ இறங்கி வரான். அப்படி வந்தா அந்த மன்னன் நம்ம ஹீரோவை விட 8 அடி உயரத்துல இருக்கான். அப்ப சேக்சிஸ் சொல்றான், நீ தான் ஸ்பார்டனின் மன்னனா? உனது போர் வித்தைகளையும் உனது யுத்திகளையும் நான் பார்த்தேன். உன்னை ஒரு நொடியில் செல்வந்தனாக மாத்துகிறேன். அதன் பின் எனது படையில் உன்னை தளபதியாக மாத்துகிறேன். மண்டியிடு மன்னா, நீ மண்டியிட்டு என்னை நீ கடவுளாக ஏத்துக்கொள்னு சொல்றான். இதை கேட்டு நம்ம மன்னர் சொல்றாரு, ஸ்பார்டன் சரணடையவும் மாட்டார்கள், மண்டியிடவும் மாட்டார்கள். உனது படையில் பாதி பேரை என் காலில் மிதித்து மிதித்து எனது காலில் தசைப்பிடிப்பே வந்து உள்ளது. அதனால் உனது எத்தனை படைகள் வந்தாலும் அத்தனை படையின் தகடுபிடியாக்கும் வல்லமை என்னிடம் உள்ளது. கண்டிப்பாக ஸ்பார்டன் சரணடைய மாட்டார்கள்னு சொல்றான். இதை கேட்ட சாக்சிஸ் சொல்றான், உனக்கு ஒரு அரிய வாய்ப்பை தருகிறேன், அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டாய். உனது சிறிய படை 300 போர் வீரர்களையும் எனது பெரிய படையை வைத்து கொன்ற பிறகு உனது தாய் தந்தை உன்னோட உற்றார் உறவினர் எல்லாத்தையும் கொன்று எனது அடிமைகளாக மாற்றுவேன்னு சொல்லிட்டு ஜாக்சிஸ் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா ஸ்பார்டன் படையில இருக்கவங்க பாத்தீங்கன்னா போர்ல ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ஆடி பாடி இருக்காங்க. ஆனா மன்னர் மட்டும் அடுத்ததா வரப்போற படையை எப்படி போர்ல ஜெயிக்கிறதுன்னு சொல்லி ஆழ்ந்த யோசனையில இருக்காரு. அப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு சாக்சிஸோட சிறப்பு படை அந்த இடத்துல போர் தொடுக்கிறதுக்காக வருது. இதை பார்த்தோன்னே மன்னர் சொல்றார், நம் மீது போர் தொடுப்பதற்காக வந்து கொண்டு இருக்கிறார்கள், நம் சரணடையவும் கூடாது பின்வாங்கவும் கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா ஸ்பார்டன் படை அந்த சாக்சிஸ் படை கூட சண்டை போடுறதுக்காக போறாங்க. அப்படியே எல்லா படைகளையுமே ஸ்பார்டன் படை அடிச்சு நகர்த்தி விட்டுக்கு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப உயரமான ஒருத்தன் வரான். வந்தவன் அதுல இருந்து ஒரு ஸ்பார்டனை குத்தி கொன்னுடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவையும் அந்த கத்தியை வச்சு நம்ம ஹீரோவை அடிக்கிறான். இப்படியே நம்ம ஹீரோ கீழே விழுந்ததுக்கு அப்புறமா நம்ம மன்னரோட கழுத்தை அப்படியே குத்தி கொல்லலாம்னு சொல்லி வரும்போது உடனே நம்ம மன்னர் பாத்தீங்கன்னா ஒரு கத்தி எடுத்து அவனோட கழுத்திலே குத்தி அவனை அந்த இடத்துல போட்டு தள்ளிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லா ஸ்பார்டனும் வெறி வந்து அங்க வந்து எல்லா போர் வீரர்களையுமே போட்டு தள்ள ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போர்ல ஜெயிச்சதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப அந்த இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா மன்னர் ரொம்ப அமைதியா இருக்காரு. அதாவது மன்னர் பாத்தீங்கன்னா இந்த போர்ல நம்ம வீர மரணம் அடைஞ்சிருவோம்னு சொல்லி தான் நினைச்சிருப்பாரு. இந்த போர்ல அவர் ஜெயிச்சனால அவரோட தன்னம்பிக்கை ஒண்ணுமே அதிகமாயிருது. இதனால பாத்தீங்கன்னா அடுத்த நாள் அப்புறமா வெறி கொண்டு இந்த ஸ்பார்டன் படை பாத்தீங்கன்னா போர் தொடுக்கிறதுக்காக போறாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த சாக்சிஸோட கங்காரு படை வருது. அந்த படை கூட பாத்தீங்கன்னா ஸ்பார்டன் படை சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே தளபதியோட பையன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க சாக்சிஸோட படை எல்லாத்தையுமே நகர்த்தி சூப்பராகவே சண்டை போட்டுக்கு இருக்கான். இதை பார்த்த தளபதி, அப்படித்தான் மகனே, நீ நன்றாக சண்டை போடுகிறாய், நீ வென்று விட்டாய் என்று ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குதிரையில ஒரு சாக்சிஸோட படை வரான். வந்தவன் ஒரு கத்தியை வச்சு தளபதியோட மகனையே அந்த இடத்துல வெட்டி கொன்னுடுறான். இதை பார்த்த தளபதி கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறார். அந்த கோபத்திலேயே அங்க வந்து சாக்சிஸோட படையை காட்டு மிராண்டியா அடிச்சு கொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்பார்டன் படை அங்க வந்து எல்லா படைகளையுமே அடிச்சு கொன்னதுக்கு அப்புறமா போர்ல ஜெயிச்ச சந்தோஷமும் இருக்கும். அதே தன்னோட படையில ஒரு ஆள் செத்ததை நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறாங்க.
அதாவது தளபதியோட பையன் இறந்ததை நினைச்சு தளபதி ரொம்ப வருந்திக்கு இருக்காரு. இப்படி இந்த பக்கம் அந்த கூன் விழுந்தவனை காட்டுறாங்க. அந்த கூன் விழுந்தவன் நம்ம மன்னர் தன்னை இழிவா பேசிட்டாருன்னு சொல்லிட்டு பழி வாங்கணுங்கிற எண்ணத்துக்காக அந்த சேக்சிஸ் இருக்க அந்த கோட்டைக்கு போயிடுறான். அப்படி போன அந்த கூன் விழுந்தவன் சேக்சிஸை பார்த்து சொல்றான், கடவுளே உங்களை வணங்குகிறேன்னு சொல்லிட்டு சேக்சிஸ் முன்னாடி மண்டிடுறான். அதுக்கப்புறம் சேக்சிஸ் சொல்றான், நீ என்னை கடவுளாக ஏற்றுக்கொண்டு விட்டாய், இனி உனது வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்க போகிறது, உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் நான் தருகிறேன். அதற்கு முன்னாடி ஸ்பாட்டன் படையை நகர்த்துவதற்கு உன்னிடம் ஏதாவது யோசனை இருக்காருன்னு சொல்லி கேட்கிறான். அப்ப அந்த கூன் விழுந்தவன் சொல்றான், கடவுள் சேக்சிஸ் அவர்களே, அந்த ஸ்பாட்டன் படையை சுத்து போடுவதற்காக அந்த மலையின் அடிவாரத்தில் ஒரு நுழைவாயில் உள்ளது. அந்த நுழைவாயில் உங்கள் படை சென்றால் அவர்களை சுத்து போட்டு சுலபமாக புடித்து விடலாம்னு சொல்றான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மன்னரோட நண்பர் அந்த இடத்துக்கு வராரு. வந்தவர் சொல்றாரு, மன்னர் அவர்களே, அந்த நயவஞ்சகன் கூணன் இவ்மலையை சுத்தி வருவதற்கான அந்த ரகசிய பாதையை கூறிவிட்டான். அதனால் நமக்கு ரெண்டே ரெண்டு வழி மட்டும்தான் உள்ளது. ஒன்னாவது நாம் இங்கிருந்து தப்பி செல்வது, ரெண்டாவது சேக்சிஸ் மன்னனிடம் சரணடைவது. இதற்கு மேல் என்னால் போர் புரிய முடியாது, நான் செல்கிறேன், நீங்களும் தப்பி ஓடிவிடுங்கள்னு சொல்லிட்டு அந்த தளபதி பாத்தீங்கன்னா அவனோட படையை கூட்டிட்டு போயிடுறான். இதை பார்த்து நம்ம ஸ்பாட்டன் மன்னன் அங்க இருக்க ஸ்பாட்டன் வீரர்கள்ட்ட சொல்றாரு, ஸ்பாட்டன் வீரர்களை துரோகத்தால் நம் வீர மரணம் அடைய போகிறோம். நான் இந்த வீர மரணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். நம் சரணடைவும் கூடாது, பின்வாங்கவும் கூடாது, நம்ம இந்த போரை செய்தே ஆக வேண்டும். வீர மரணம் அடைய யார் தயார்னு சொல்லி கேட்கும்போது எல்லாருமே பாத்தீங்கன்னா வீர மரணம் அடைய தயார்னு சொல்லி கத்துறாங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தளபதி வராரு. வந்த தளபதியை பார்த்து மன்னர் சொல்றாரு, தளபதி அவர்களே, உங்களது இதயத்தில் வருத்தம் உள்ளதான்னு சொல்லி கேட்கும்போது தளபதி சொல்றாரு, என்னோட மகன் இறந்த துயரத்தை விட அந்த சேக்சிஸின் படையை கொல்ல வேண்டும் எனும் வெறிதான் என்னுள் உள்ளது, அதனால் இந்த வீர மரணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா ஸ்பாட்டன் மன்னன் பாத்தீங்கன்னா அவரோட நெருங்கிய நண்பனான அந்த தளபதியை கூப்பிட்டு சொல்றாரு, தளபதி அவர்களே, நீங்கள் இந்த இடத்திலிருந்து செல்லுங்கள். நீங்கள் சென்று இந்த 300 மாவீரர்கள் ஆயிரக்கணக்கான சேக்சிஸ் படை கூட எப்படி சண்டை போட்டார்கள் என்ற கதையை நம் ஸ்பாட்டன் படையிடம் சொல்லுங்கள், சென்று வாருங்கள்னு சொல்றாரு. அப்ப தளபதி சொல்றாரு, மன்னர் அவர்களே, ராணியிடம் நான் ஏதாவது கூற வேண்டுமான்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப மன்னர் சொல்றாரு, வார்த்தையில் பேசுவதை விட இந்த மாலை பேசும்னு சொல்லி அந்த மாலையை அவர்கிட்ட கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா தளபதி பாத்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டன் படையை ஒரு தடவை திரும்பி பார்த்துட்டு அங்க இருந்து போயிடுறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா அந்த நயவஞ்சகன் கூனே அந்த மலைப்பகுதிக்கு வர அந்த ரகசிய பாதையை காட்டிடுறான். இதனால சேக்சிஸோட படை ஸ்பாட்டன் படையை சுத்து போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஸ்பாட்டன் அந்த கேடயத்தை வச்சு கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்த சேக்சிஸோட படை தளபதி சொல்றான், நாங்கள் இங்கு போர் செய்வதற்காக வரவில்லை, உங்களுக்கு ஒரு அரிய சலுகை கொடுப்பதற்காக தான் வந்துள்ளோம். உங்களது போர் வித்தைகளையும் யுத்திகளையும் பார்த்து நாங்கள் வியந்தோம். 300 வீரர்களை வைத்து 1000 சேக்சிஸ் படையை அழித்துள்ளீர்கள். இதனால் நம் மன்னர் கடவுள் சேக்சிஸ் அவர் என்ன கூற இருக்கிறார் என்றால், உங்களை எங்கள் படை தளபதியாக ஆக்க ஆசைப்படுகிறோம். அதோடு உங்களுக்கு நிறைய செல்வமும், உங்களிடம் நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் வாங்க ஆசைப்படவில்லை. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விடயம் சேக்சிஸ் மன்னனிடம் மண்டியிட வேண்டும்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா மன்னர் பாத்தீங்கன்னா அவரோட தலையில இருக்க அந்த கவசத்தை கழட்டி கீழே போட்டு அப்படியே கேடயத்தையும் தூக்கி கீழே போடுறாரு. அப்ப தளபதி சொல்றான், அந்த ஈட்டியையும் கீழே போடுன்னு சொல்லும்போது மன்னர் பாத்தீங்கன்னா அந்த ஈட்டியையும் போட்டுடுறாரு. அதுக்கப்புறமா மண்டியும் இட்டுறாரு. இதை பார்த்து சேக்சிஸ் ரொம்ப சந்தோஷப்படும் போது மன்னர் சொல்றாரு, ஸ்பாட்டன் சரணடைவதும் இல்லை பின்வாங்குவதும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா மன்னரோட முதுகு மேல ஒரு போர் வீரன் ஏறி அந்த தளபதியை குத்தி கொன்னுடுறான். இதனால சேக்சிஸ் சொல்றான், அவர்களை கொன்று குவியுங்கள்னு சொன்னதுக்கு அப்புறமா எல்லா சேக்சிஸோட படையும் ஸ்பாட்டனை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்பாட்டன் படையும் சாகிற தருணத்துல சேக்சிஸோட படையை கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நம்ம மன்னர் மட்டும் எந்த ஒரு பயமும் இல்லாம அந்த ஈட்டியை வச்சு அப்படியே சேக்சிஸுக்கு நேரா எறிகிறாரு. அப்படியே அந்த ஈட்டி பறந்து போயிட்டு சேக்சிஸோட வாயவே கிழிச்சிருது. அதுக்கப்புறமா மன்னர் பக்கத்துல இருந்த ஒரு ஸ்பாட்டன் வீரன் சொல்றான், மன்னா உங்களுடன் சேர்ந்து நான் மரணிப்பதை ரொம்பவே சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்றான். இதை கேட்ட மன்னர் சொல்றாரு, நீ இறக்க போகிறாய் என்று தெரிந்தும் என்னுடன் வந்தாயே, உன்னுடன் நான் இருந்ததை நினைத்து சந்தோஷப்படுகிறேன்னு சொல்றாரு. அப்படியே பாத்தீங்கன்னா வானத்துல அம்பு மழை பொழியுது. அந்த அம்பு மழை பொழிஞ்சு அந்த இடத்துல மன்னரும் இறந்துடுறாரு. இந்த கதை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா தளபதி ராணி கிட்ட போய் சொல்றாரு. அதுக்கப்புறமா மன்னர் கொடுத்த அந்த மாலையும் ராணி கிட்ட கொடுத்துட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா ஸ்பாட்டன் வீரர்கள்ட்ட சொல்றாரு, யாராலும் அழிக்க முடியாத இந்த 300 ஸ்பாட்டன் வீரர்களை துரோகத்தால் மட்டும் தான் அழித்தார்கள். இருந்து 300 வீரர்களை வைத்து நம் மன்னர் ஜாக்சிஸின் ஆயிரக்கணக்கான படைகளை கொன்று வீசினார். இப்போது நம்மிடம் 10,000 ஸ்பாட்டன் படைகள் இருக்கிறார்கள். அந்த 3000 சாக்சிஸ் படையை நாம் துவம்சம் செய்வோம்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டன் படை போர் தொடுக்கிறதுக்காக போறாங்க. இதோட பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.